வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. புழலில் கட்டி முடிக்கப்பட்டு பல மாதங்களாக திறக்கப்படாமல் உள்ள நியாய விலை கடையை திறக்க வலியுறுத்தி அதிமுக கவுன்சிலருடன் இணைந்து பெண்கள் ஆர்ப்பாட்டம். சென்னை மாநகராட்சி 24வது வார்டுக்குட்பட்ட புழல்மேட்டு தெருவில் அதிமுக மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நியாய விலை கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. பல மாதங்களாகியும் நியாய விலை கடையை திறக்காததால் அதிமுக மாமன்ற உறுப்பினர் சேட்டுவுடன் இணைந்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய நியாய விலை கடையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் அலட்சியமாக செயல்படும் அதிகாரிகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். தற்பொழுது இயங்கி வரும் நியாய விலை கடை நீண்ட தூரத்தில் இருப்பதால் பொதுமக்கள் பொருட்களை வாங்கி வர மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவதாகவும், தேசிய நெடுஞ்சாலையை கடந்து சென்று வரும்போது விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக புகார் தெரிவித்தனர். நியாய விலை கடையை விரைவில் செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் எதிர்க்கட்சியை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் தொகுதியில் உள்ள நியாய விலை கடை என்பதால் அதிகாரிகள் அலைக்கழிப்பதாகவும் புகார் தெரிவித்தனர். புதியதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலை கடையை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வராவிட்டால் சாலை மறியல் உள்ளிட்ட அடுத்தடுத்த போராட்டங்களில் ஈடுபடுவோம் என எச்சரித்தனர்.
திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
ரேஷன் கடையை திறந்து விடு.
ரேஷன் கடையை திறந்து விடு.
வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
மேட்டு தெரு ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
ஏழை மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
இந்த மேட்டு தெரு மக்களை வஞ்சிக்காதே.
இந்த மேட்டுத்தெரு மக்களை வஞ்சிக்காதே.
தெருவில் உள்ள ரேஷன் கடையை திறந்து விடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ரோடை கடக்க வைத்து உயிர் பலி வாங்காதே. ரோடை கடக்க வைத்து உயிர் பலி வாங்காதே. திறந்து விடு, திறந்து விடு. ரேஷன் கடையை திறந்து விடு. ஏழை மக்களை வஞ்சிக்காதே. பாமர மக்களை வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மேட்டு தெரு மக்களே வஞ்சிக்காதே. வாழ விடு, வாழ விடு. வாழ விடு, வாழ விடு. மேட்டு தெரு மக்களை வாழ விடு. இதோ.
வணக்கம் டிவி நண்பர்களுக்கு. இந்த மேட்டு தெருவில் மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மேட்டு தெருவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 250 கார்டு பார்த்தீங்கன்னா road national highway GMP road கடந்து அந்த பக்கம் போயிட்டு பொருள் வாங்குறாங்க.
இந்த ரோடு கடந்து போறதுக்கு முடியாம நிறைய பேர் பாத்தீங்கன்னா பொருள் வாங்க போக முடியல, அதாவது ரேஷன் பொருள் வாங்க முடியல. அப்படி மீறி போனவங்க இந்த பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்க, யாராவது ஒரு சின்ன வயசு யாராவது இருக்காங்களா பாருங்க, எல்லாமே வயசானவங்க. இந்த வயசுல போயிட்டு ரேஷன் கடைக்காக ரோடு நேஷனல் ஹைவே கடந்து போயிட்டு விபத்துல சிக்கி அடிபடுறாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். நேஷனல் ஹைவே நம்ம ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளவு டிராபிக்கா இருக்குது. இப்போ இந்த ரோடை கடந்து போகும்போது விபத்து ஏற்படுதுன்னு சொல்லி இவங்க கேட்டாங்க. என்னுடைய பங்குல முதல் பங்குல இந்த முறை அந்த ரேஷன் கடையை நான் கட்டிட்டேன். அதாவது பல்நோக்கு கட்டிடம் இங்க ஒண்ணு கட்டியாச்சு. இந்த கடையை 2021-22 என்னுடைய மாமன்ற உறுப்பினரினுடைய பங்குல இந்த கடையை கட்டிருக்கு. இத இந்த ஃபுட் அதிகாரிங்க பாத்தீங்கன்னா ரேஷன் கடையினுடைய ஃபுட் ஆபீசருங்க இந்த கடையை வந்து திறக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. எதுக்குன்றது எனக்கு இவ்வளவு நாளும் எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு ஒரு சின்ன டவுட்டா இருக்குது. நான் வந்து எதிர்கட்சி சேர்ந்தவன் அப்படின்ற ஒரு காரணத்தினால எனக்கு திறக்க மாட்டேங்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல.